மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் பால் பாக்கெட்டுகள் விற்பனையாகும் நிலையில் அந்த பால் பாக்கெட்டுகளில் எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பான விழிப்புணர்வு வாசகம் இடம்பெற்றுள்ளது. கால் லிட்டர் உள்ளிட்ட அனைத்து விதமான பால் பாக்கெட்டுகளிலும் இந்த விழிப்புணர்வு வாசகம் இடம்பெற்றுள்ளது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மோகன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். மோகன்ராஜ், ஆவின் பால் பாக்கெட்டுகளில் விழிப்புணர்வு வாசகம் எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பாக இடம்பெற்றிருக்கு. என்ன எழுதப்பட்டிருக்கு அதுல முழுமையான விவரம்?
பிரியதர்சினி, தமிழகம் முழுவதும் எஸ்ஐஆர் எனப்படக்கூடிய சிறப்பு தீவிர திருத்த பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தொடர்ந்து பல்வேறு வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பிருந்தாதேவி தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறார். இந்த நிலையில் சேலத்தில் இருக்கக்கூடிய ஆவின் பால் பண்ணையிலிருந்து விற்பனைக்காக அனுப்பப்படும் பால் பாக்கெட்டுகளில் எஸ்ஐஆர் தொடர்பான விழிப்புணர்வு வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. அதாவது ஏற்கனவே கணக்கீட்டு படிவங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அளவிற்கு வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்ட சூழ்நிலையில் அதை முழுமையாக பூர்த்தி செய்து மீண்டும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் வழங்க வேண்டும் என தொடர்ந்து அறிவுறுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் இது இந்த விவகாரம் இந்த விஷயம் உள்ளடக்கிய வாசகங்கள் பால் பாக்கெட்டுகளில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது ஏற்கனவே பெறப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்து வாக்காளர் நிலை அலுவலர்களிடம் வழங்கிவிட்டீர்களா என்று கேள்வி எழுப்பும் வகையில் இந்த வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது வாக்காளர்கள் தாங்கள் பெற்ற படிவங்களை முறையாக பூர்த்தி செய்ய வேண்டும், அதை முறையாக நிலை அலுவலர்களிடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என தொடர்ந்து அறிவுறுத்தி வரும் நிலையில் வீடுதோறும் இந்த விஷயத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக குறிப்பாக பால் பாக்கெட்டுகளில் இது போன்ற விஷயங்களை அச்சடித்தால் உறுதியாக அது பெண்களிடம் போய் சேரும் என்ற அடிப்படையில் இது போன்ற வாசகங்கள் இடம்பெறும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவின் பால் பண்ணையிலிருந்து ஒருவருக்கு கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் பால் பாக்கெட்டுகள், அரை லிட்டர், கால் லிட்டர் உள்ளிட்ட மூன்று லட்சத்தி அறுபது அறுபதாயிரம் பாக்கெட்டுகள் விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகின்றன. அந்த அனைத்து பாக்கெட்டுகளிலும் இது போன்ற வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த எஸ்ஐஆர் பணிகள் நிறைவடையும் வரை பால் பாக்கெட்டுகளில் இது போன்ற வாசகங்கள் இடம்பெறும் என ஆவின் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரியதர்சினி.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி மோகன்ராஜ். சென்னையில் செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெறுவதற்கான காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் பொது சுகாதாரம் கால்நடை மருத்துவத்துறை சார்பில் செல்லப்பிராணிகள் வளர்ப்பதை முறை